Welcome to ANNAMAR I A S ACADEMY. Second டெஸ்ட்டுக்கு எல்லோரும் நல்லா படிச்சிருப்பீங்க நம்புகிறேன். நன்றாக தேர்வு எழுதுங்க. இப்போ தான் இந்த டெஸ்ட் ஷெடியூல் பார்க்குறேன்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த டெஸ்ட்டில் என்னதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு படித்து பார்த்துட்டு தேர்ட் டெஸ்ட்டில் இருந்து நன்றாக படிக்க ஆரம்பிச்சிடுங்க. முடிந்த ரெண்டு டெஸ்ட்டை கடைசியாக படிச்சுட்டு நன்றாக டெஸ்ட் எழுதி பாருங்கள். டெஸ்ட் ஷெடியூலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டெலகிராமுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் ஷெடியூலில் ஏதேனும் டவுட் இருக்குது, இல்லை ஷெடியூலில் இருக்கிற டாப்பிக்கில் ஏதோ டவுட் இருக்குன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். திருக்குறளில் வருவது போல ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. இக்குறளிலிருந்து ஒரு பிறப்பில் தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டுமில்லாமல் அவனுக்கு ஏழு பிறப்பிலும் உதவும் தன்மை கொண்டது என கற்றலின் சிறப்பை பற்றி திருவள்ளுவர் அன்றே கூறியிருக்கிறார். நாம் கற்ற கல்வி ஒருபோதும் நம்மை கைவிடாது. எதையும் யோசிக்காமல் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். கண்டிப்பாக அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். செகண்ட் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் டெலகிராமில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். டெஸ்ட் எழுதிட்டு நூற்றி நாற்பதுக்கு எத்தனை மார்க் எடுத்தீங்கன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றாக தேர்வு எழுதுங்க. All the best. Thank you.